பூஜை பண்ணிவிட்டு திரும்ப அந்த பணப்பெட்டி பீரோல் இருக்குல்ல, அதிலே எடுத்து வச்சுருவாங்க. முன்னோர்கள்லாம் அதான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வச்சு நிலக்கட்டையில் வந்து கட்டி வைப்பாங்க.
சரி.
ஒரு துணியில் கட்டி மஞ்சள் தடவி வியாழக்கிழமை அன்னைக்கு கட்டுவாங்க. இது வளர்ப்பில் கட்டுறது ரொம்ப நல்லது. கட்டும்போது ரொம்ப ஐஸ்வர்யங்கள் கூடும், வாஸ்து பிரச்சனைகள்லாம் நீங்கும் ஐயா.
ம் ம்
கை காலெலாம் மரத்து போயிடும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சுடு தண்ணியில் போட்டு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஏலம் சூடாக இருக்கையில அந்த கையை உள்ளே வச்சு எடுப்பாங்க. இல்லைன்னா துணியில் வச்சு ஒத்தி எடுப்பாங்க.
ம்
பூஜை ரூமில் தான் வைக்கணும்.
பணப்பெட்டிலையும் வைக்கலாம்.
பணப்பெட்டி பூஜை ரூம்லேயே வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு பர்ஸு பணம் வச்சுருக்கோம்னா அதில் ஒரு துண்டு வச்சுக்கலாம்.
Spiritual Path Channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நவநீத ஜோதிடர் பரிகார செம்மல் திரு கலைமரன் ஐயாவை சந்திக்கிறோம். ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம். குருவே சரணம், குருவே துணை, சர்வமே ஜெயம் வெற்றி மதுங்க ஐயா.
இந்த பரிகாரங்கள் நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம்?
கஸ்தூரி